பீகாரில் நடத்தி முடித்தது மாதிரி அவங்க பீகாரில் நடத்தி முடித்தது மாதிரி ஒரு SIR தமிழ்நாட்டிலையும் நடத்த இருக்கிறதா, அதையும் அடுத்த வாரத்திலிருந்து தொடங்க போகிறதா தேர்தல் ஆணையம் அறிவிச்சது. இந்த SIRக்கு எதிராக நிறைய வழக்குகள் போடப்பட்டு அந்த வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் தேர்தல் முறைகேடு குறித்து பல வழக்குகள் போடப்பட்டிருக்குது. அந்த வழக்குகளும் நிலுவையில் இருக்குது. அப்படி இருக்கிற போது தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலேயும் அவசர அவசரமாக இந்த SIR நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? SIR அப்படிங்கிற சிறப்பு தீவிர திருத்தம், இதை தேர்தல் நடக்கிற மாநிலங்கள் அத்தனையிலையும் நடத்தியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அவசரமாக நடத்த முடிகிற காரணம் என்ன? ஒருவேளை இந்த SIR இல்லாமல் நடத்தினா என்ன சிக்கல் அதனால் வரும்? இதெல்லாம் மக்கள் முன்னால் இருக்கிற கேள்விகள். இந்த கேள்விகள் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கும் இதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் இதை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்து அது என்ன மாதிரி இருந்தாலும் அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். வாங்க பதிவு பண்ண போகலாம். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். SIR special intensive revision, சிறப்பு தீவிர திருத்தம், இதை நடத்த வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் தேர்தல் நேர்மையாகவும் தூய்மையாகவும் நடத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம், அதுக்காகத்தான் நாங்கள் இந்த SIR கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் சொல்கிற விளக்கம். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகளில் வெளிப்படைத்தன்மை இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுங்க, இல்லை அப்படிங்கிறது தான் அதுக்கு பதில். சரி, தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாலேயே இந்த SIR நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? இதை பீகார் மாநிலத்தில் SIR நடத்துறதுக்கு முற்படும் போது தேர்தல் ஆணையத்தை கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன ஒரு பதில் ரொம்ப வேடிக்கையானது. 2003 இந்த மாதத்தில் தான் SIR நடத்தினாங்க, அதனால் அதே மாதத்தில் நாங்களும் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதில் கவனிக்க வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னா, 2003 SIR நடத்தும் போது அங்கே எந்த தேர்தலும் கிடையாது. தேர்தல் இல்லாத காலகட்டத்தில் அவங்க நடத்துனாங்க. ஆனால் இன்னைக்கு எந்தெந்த மாநிலங்கள்லாம் தேர்தல் நடக்குதோ அந்த மாநிலங்களில் தேர்தலுக்கு முன்னாடி SIR நடத்தணும் அப்படிங்கிறது தான் தேர்தல் ஆணையத்துடைய நிலைப்பாடாக இருக்குது. இது ஏன் அப்படிங்கிறது தான் கேட்கப்பட வேண்டிய முதன்மையான கேள்வியாக இருக்குது. சரிங்க, இந்தியாவில் தேர்தல் நடக்காத காலம் அப்படின்னா எது? அப்படி ஒரு காலம் எதுவும் இருக்குதா? வரிசையாக தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு மாநிலங்களில் தேர்தல் நடந்துக்கிட்டே தானே இருக்குது அப்படின்னு இதுக்கு பதில் சொல்லலாம். ஆனால் அது அப்படி இல்லை. எந்த மாநிலத்தில் தேர்தல் நடக்கலையோ, இல்லை அடுத்து ஒரு வருஷமோ 2 வருஷத்துலையோ தேர்தல் நடக்காது அப்படிங்கிற நிலையில் இருக்கிற மாநிலங்களில் நீங்கள் SIR நடத்தலாம். அதுதான் தேர்தல் நடக்காத காலம் அப்படிங்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் சரியாக தேர்தல் நடக்கிற சில மாதங்களுக்கு முன்னால் இந்த SIR வந்து நடத்தணும் அப்படின்னு தீர்மானிக்கும். சரி, ஏன் இதை தேர்தல் இல்லாத காலத்தில் நடத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா, முக்கியமாக இது மிக மிக கவனம் கொடுத்து செய்யப்பட வேண்டிய ஒரு வேலை. இவர் வாக்காளர் இல்லை அப்படின்னு சொல்லி யாரையும் நீக்கிறவும் முடியாது, இவர் புதிய வாக்காளர்னு சொல்லி யாரையும் அவ்வளோ எளிதாக சேர்த்துறவும் முடியாது. அதனால் ரொம்ப கவனமாக எல்லா ஆவணங்களையும் சரிபார்த்து செய்ய வேண்டிய ஒரு வேலை. அதனால தான் தேர்தல் இல்லாத காலங்களில் இதை செய்கிறது தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே என்ன நடக்குது? பீகார் எடுத்துக்கிடுங்க, 1.5 மாதம் இல்லை 2 மாதம் இடைவெளியில் 8 கோடி வாக்காளர்களை பரிசீலித்து இந்த SIR நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ அவசரமாக இது நடந்திருக்குது அப்படிங்கிற பாருங்க. SIR நோக்கம் இதில் நிறைவேறுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறது நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. சரிங்க, இப்போ சரிகாண்றதுக்காக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிற ஆவணங்கள் அதை பார்த்தோம் அப்படின்னாலே வெளிப்படையாக தெரியுது, இதெல்லாம் சாதாரண மக்கள், எளிய மக்கள், தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வரும்போது அதை காட்டுற நிலையில இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. இந்தியாவில் எல்லாருக்கும் பொதுவாக எல்லாரும் வச்சிருக்கிற ஒரு அடையாள அட்டை அப்படின்னா ஆதார், ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு, இந்த 3 தான். ஆனால் இந்த மூணையுமே இந்த சரிகாண்றதுக்கான ஆவணமாக ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தோட நிலைப்பாடு. அப்போ எப்படி சரிபார்க்கிறது? இந்த நடைமுறையையே ரொம்ப சிக்கலுக்குரியதாக தேர்தல் ஆணையம் மாற்றுது. சரி, பீகாரில் இந்த மாதிரி சிக்கலுக்குள்ளாயிருச்சு. அதுக்கப்புறம் தீர்ப்பு மன்றம் வந்து சில வழிகாட்டு நெறிமுறைகள் அதை கொடுத்தது. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மூணையும், அதாவது ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஆவணமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு மன்றம் வந்து அறிவுறுத்துச்சு. சரி, இப்போ தமிழ்நாட்டில் அறிவிச்சிருக்கிறாங்களே, தீர்ப்பு மன்றம் அறிவுறுத்தின இந்த அட்டைகளை நாங்கள் ஏற்றுக்கிறோம், இல்லை ஏற்றுக்கிற மறுக்கிறோம் அப்படின்னு ஏதாவது விளக்கம் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னா இது வரைக்கும் அப்படி எந்த விளக்கமும் சொல்லலை. அதுக்கு பதிலாக இன்னும் ஒரு வாரத்தில் தொடங்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. வேணா தொடங்குறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆவணங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி அறிவிக்க கூடும். ஆனால் நம்ம கேள்வி என்னன்னா, இதெல்லாம் சரியான நடைமுறையா? அதாவது SIR அப்படிங்கிறதுடைய நோக்கத்துக்கு பொருத்தமான நடைமுறையா அப்படிங்கிறது நம்ம எழுப்புற கேள்வி. இப்போ SIR குறித்து தேர்தல் ஆணையம் அளித்திருக்கிற விளக்கங்கள், அது கேட்குற ஆவணங்கள், இதையெல்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா இது வெறுமனே வாக்காளர் அடையாள அட்டையை சரிபார்க்கிறது, திருத்துறது அப்படிங்கிற பொருளே இல்லை. அதுக்கு பதிலாக இந்திய குடியுரிமையை சரிபார்க்கிறது அப்படிங்கிற பொருளில் வருது. இந்திய நாட்டில் வசிக்கிற ஒரு ஆள், அவர் இந்திய குடியுரிமையை பெற்ற ஆளா இல்லை வெளியில இருந்து வந்தவரா அப்படிங்கிறத தீர்மானிக்கிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு உண்டாகும். ஆனால் அப்படி இல்லை, அதை தீர்மானிக்கிற அதிகாரம் உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் அரசியலமைப்பு விதிமுறைகளில் 326வது பிரிவில் குடியுரிமையை சரிபார்க்கிற வேலை தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்துது. அதே மாதிரி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 பிறப்பிக்கப்பட்ட சட்டமும் தேர்தல் ஆணையத்துக்கு இது வேலை இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்துது. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து அவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது தான் இந்த SIR சிறப்பு நோக்கம் அப்படின்னு சொல்லுது. அப்போ இது உள்துறை அமைச்சகத்தினுடைய வேலையா இல்லை தேர்தல் ஆணையத்தோட வேலையா? பீகார் எடுத்துக்கிடுவோம். பீகாரில் SIR நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, அங்கே தேர்தல் நடக்க போகுது. ஆனால் இந்த அவங்க நடத்தின அந்த SIRல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிறத வீடியோ ஆதாரங்கள் மூலம் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க. முதல் விஷயம், நம்ம முதல்ல சொன்னது மாதிரி 8 கோடி வாக்காளர்களை கிட்டத்தட்ட 1.5-2 மாசத்துல நாங்கள் வீடு வீடாக போய் சரிபார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவே முதல்ல ஐயத்துக்கிடமானது. அடுத்து ஒரு யூடியூபர், பீகாரில் உள்ள ஒரு யூடியூபர் நேரடியாக தேர்தல் ஆணையத்தினுடைய பீகாரில் உள்ள ஒரு அலுவலகத்துக்கு நேராக போய் படம் பிடிச்சி வெளியிட்டிருக்கிறார். மொத்தமாக அந்த அப்ளிகேஷன்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு தேர்தல் அலுவலர்களே வந்து அதை ஃபுல்லப் பண்ணி சைன் பண்ணி கட்டுக்கட்டான அப்ளிகேஷனில் அந்த மாதிரி சைன் பண்ணுறத அதெல்லாம் வந்து வீடியோவாக பதிவு பண்ணி தன்னுடைய சேனலில் வந்து அவர் வெளிப்படுத்தினார். 66 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை பீகாரில் SIR மூலம் நீக்கியிருக்கிறாங்க. இந்த நீக்கத்துக்கு தேர்தல் ஆணையம் சொல்கிற காரணம் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது, நிரந்தரமாக இடம் பெயர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. இப்போ இந்த காரணங்கள்லாம் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 66 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்க. சரி, எவ்வளோ பேரை சேர்த்துருக்குறாங்க, புதுசாக சேர்த்தது எவ்வளோ பேர் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது கணக்கு வந்திருக்குதா அப்படின்னா இதுவரை தேர்தல் ஆணையம் அதுக்கான கணக்கை வந்து வெளியிடவே இல்லை. அப்போ மக்களுக்கு எழக்கூடிய இந்த ஐயங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது, யார் விளக்கம் சொல்றது, யார் தெளிவுபடுத்துறது? இப்போ கடந்த சில மாதங்களா ராகுல் காந்தி தொடர்ச்சியா தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுள்ளுகளை வெளிப்படுத்திட்டு இருக்கிறார். நேரடியாக குற்றம் சாட்டுறாரு. தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி முறைகேடுகளில் ஈடுபடுது அப்படிங்கிறத வெளிப்படையாக குற்றம் சாட்டிருக்கிறார். ஒரே இடத்துல 500-600 வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது, முகவரி இல்லாமல் பேர் இல்லாமல் இப்படி ஏராளமான வாக்காளர்கள் புதுசு புதுசாக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது, குறிப்பாக ஏராளமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்கள், சிறுபான்மையினர், பழங்குடியினர் இவங்க தான் நீக்கப்பட்ட பட்டியலில் அதிகம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இவ்வளவையும் ஆதாரபூர்வமாக ராகுல் காந்தி வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு மிக முக்கிய பொறுப்பு வகிக்கிற தேர்தல் ஆணையத்தின் மீது இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாரு, அதுவும் ஆதாரங்களோட முன்வைக்கிறாரு அப்படின்னா என்ன நடந்திருக்கணும்? இந்தியாவில் பெரிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் சொல்லப்படுற எந்த ஊடகங்களும் இதுக்கு இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரச்சனைக்கு என்ன முதன்மை கொடுக்கணுமோ அந்த முதன்மை கொடுக்கல. இது குறித்து கவலைப்பட வேண்டிய எந்த துறையும் இதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எந்த உயர்மட்ட அதிகாரிகளும் இதை பற்றி கவலை தெரிவிக்கலை, பேசலை. பிரதமர், உள்துறை அமைச்சர் மாதிரியான உயர்மட்ட அரசியல்வாதிகள், பொறுப்புல இருக்கிற அமைச்சர்கள் யாருமே இதை பற்றி பெரிய அளவில் கண்டுக்கல. காரணம் என்ன? எவ்வளவு பெரிய பிரச்சனை இது, இதை ஏன் சாதாரண ஒரு செய்தி மாதிரி கடந்து போகப்படுது? இதுக்கான காரணம் என்ன? சரி, தீர்ப்பு மன்றத்தை எடுத்துக்கிடுங்க. 2019 நடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 370 தொகுதிகளுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையில வித்தியாசம் இருக்குது. இதை முறைப்படி விசாரிக்கணும். அந்த வித்தியாசமும் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட ஆவணங்களின் அடிப்படையில் தான் அந்த வித்தியாசத்தை வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. 2019 தேர்தலுக்கு பிறகு போடப்பட்ட அந்த வழக்கு இன்னைய வரைக்கும் தூங்கிட்டு இருக்கு. எவ்வளவு முக்கியமான வழக்கு இது, ஆட்சியே கேள்விக்குறியாக்குற வழக்கு. இந்த வழக்கு எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படாமல் தூங்கிட்டு இருக்கு. சரி, அந்த காலகட்டம் முடியுது. 2024 தேர்தல் வருது. 2024 தேர்தலில் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அறிவித்த வாக்குப்பதிவு சதவீத எண்ணிக்கைக்கும் 3 நாள் 4 நாள் கழித்து அறிவித்த வாக்கு சதவீத எண்ணிக்கைக்கும் 7% வரைக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் அறிவிச்சது. அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி முன்னாள் தேர்தல் அதிகாரிகள் தொடங்கி எல்லாருமே அதை வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக 5 மணிக்கு மேலே இவ்வளோ வாக்குகளும் பதிவாயிருக்குது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் காட்டுற கணக்கில் எந்த உண்மைத்தன்மையும் இல்லை அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அதை ஒரு வழக்காக மறுபடியும் போடுறாங்க. தீர்ப்பு மன்றம் என்ன சொல்லுது? 2019 போட்ட வழக்கை இவ்வளோ காலம் நீங்கள் ஏன் நினைவுபடுத்தலை, இல்லை ஏன் விசாரிக்கணும்னு கோரலை அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டவங்களே மீண்டும் கேட்குது. ஒரு வழக்கு போடப்பட்டிருக்குதுன்னா அந்த வழக்கு விசாரிக்கப்படாமல் தூக்கிட்டு இருக்குதுன்னா அந்த பொறுப்பு யாருக்கு? தீர்ப்பு மன்றத்துக்கும் தீர்ப்புரைஞர்களுக்கும் இருக்குதா, இல்லை வழக்கு போட்டவங்களுக்கு இருக்குதா? ஆனால் 2024 இப்படி ஒரு வழக்கு தாக்கல் பண்ணோன்னே நீங்கள் ஏன் பொறுப்பற்று நினைவுபடுத்தாமல் இருந்தீங்க, அதனால இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணுறாங்க. இது எப்படி சரி? எந்த அடிப்படையில் ஏற்றுக்கிட முடியும்? ஆனால் தீர்ப்பு மன்றங்கள் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. தீர்ப்புத்துறை மட்டும் இல்லைங்க, நாட்டில் உள்ள அத்தனை துறைகளும் சீரழிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. புலனாய்வுத்துறை எடுத்துக்கிடுங்க, எதிர்கட்சிகளை குறி வச்சு செயல்பட விடாமல் முடக்கிறதுக்கு அமலாக்கத்துறை ரொம்ப தீவிரமாக வேலை செய்யுது. அமலாக்கத்துறை மணி லாண்டரிங் அப்படிங்கிற அதை தடுக்கிறது தான் தங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் அமலாக்கத்துறை மணி லாண்டரிங் அப்படிங்கிறதை விட எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் லூட்டரிங் அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்குது. இது குறித்து எந்த துறைகளாவது ஊடகமாவது தங்களுடைய கவலைகளை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிடுதா அப்படின்னா அப்படி எதுவுமே நடக்கலை. இன்னும் சொல்ல போனால் ஊழல் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி அவங்கள ஒழிச்சு கட்டுறதுக்கு ஊடகங்கள்லாம் துணை போகுது. ஆனால் பாஜக பண்ண ஊழல்கள் வந்து ஏகப்பட்டது இருக்குது, அதை பற்றி பேசவே இல்லை. அப்போது ஒட்டுமொத்தமாக எல்லா துறைகளும் எதிர்கட்சிகளை ஒழிக்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. இதுக்கு மேலே செல்லரிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற இடத்துல தான் நிர்வாகம் இருக்குது. இப்படி ஒரு நிலையில ஒன்றியத்தில் அதிகாரத்தில் இருக்கிற பிஜேபி அப்படிங்கிற கட்சியாகட்டும், அந்த கட்சி இந்தியாவுடைய நிர்வாக ரீதியாக இருக்கிற அனைத்து தன்னாட்சி துறைகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு தனக்கு எதிரானவங்க மேலே ஏவி விடுது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கிற இந்த நிலையில தான் தேர்தல் ஆணையம் இந்த SIR அப்படிங்கிறத கொண்டு வருது. அதுலேயும் இவ்வளவு கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விக்கு முறையாக எந்த விளக்கமும் வரல. அப்போ இப்படி ஒரு சூழல்ல மக்கள் என்ன செய்யணும்? நம்ம இந்தியாவில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் SIR வந்து எதிர்க்கிறாங்க. இவங்க ஒட்டுமொத்தமாக தேர்தலை புறக்கணிச்சா என்ன அப்படிங்கிற ஒரு தீர்வு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து விவாதிக்கப்பட்டது. ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாம் தேர்தலை புறக்கணிச்சோம் அப்படின்னா அது எங்கே பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது முதன்மையான கேள்வி. நம்ம மாநிலங்களுக்கு தான் இந்த மாதிரியான திருத்தங்களை வந்து செஞ்சுட்டு இருக்குது. ஒன்றியத்துக்கு இப்போதைக்கு தேர்தல் இல்லை. ஆனால் ஒவ்வொரு மாநிலமாக இதை அமல்படுத்துது. தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் அந்தந்த மாநிலங்களில் செஞ்சது அப்படின்னா அது யாருக்கு லாபத்தை தரும் அப்படின்னா சந்தேகமே இல்லாமல் ஒன்றியத்தில் அதிகாரத்தில் இருக்கிற பாஜகவுக்கான லாபத்தை தான் அதுக்கு பெற்றுத்தரும். தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது வந்து புரட்சிகர கட்சிகள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் அதை இப்போ எல்லா கட்சிகளும் பேச தொடங்கி இருக்குது. அப்போ எல்லா கட்சிகளும் பேச தொடங்கி இருக்கிற இந்த காலகட்டத்தில் தேர்தல் ஆணைய புறக்கணிப்பு அப்படிங்கிறத மாநில அளவில் செஞ்சோம் அப்படின்னா அது ஏற்கனவே நிர்வாக ரீதியாக எல்லா துறைகளையும் சீர்கெடுத்து வச்சிருக்கிற ஒன்றியத்தில் அதிகாரத்தில் இருக்கிற பாஜகவுக்கு தான் சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அப்போ இதிலிருந்து விடுபடணும் அப்படின்னா மாநில கட்சிகள் வந்து பலம் வாய்ந்த கட்சிகளாக வந்து மாறணும். அது முதன்மையான ஒரு விஷயமா இருக்கும். தேர்தல் புறக்கணிப்பை ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒன்றிய தேர்தலில் செய்யணும். அப்படி செய்யறதோட மட்டும் இல்லாமல் அப்படி ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளும் நாங்கள் தேர்தல் புறக்கணிக்கிறோம், இன்னென்ன காரணத்துக்காக புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறத உலக அளவில் பன்னாட்டு அளவில் அதை வெளிப்படுத்திட்டு அதை செய்யணும். அப்படி செஞ்சால் அதுக்கான பலன் கிடைக்குமே தவிர மாநில அளவில் நடக்கிற தேர்தல்களில் புறக்கணிப்பு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு சரியான பலனை கொடுக்காது அப்படிங்கிறது தான் சொல்லுளியோட கருத்து. இப்போ பொதுவாக பார்த்தோம்னா இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் இன்றைக்கு பொறுப்பில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற கட்சி செய்யுமா அப்படின்னா செய்யாது. சரி, வேற ஏதாவது ஒரு கட்சி வந்துன்னா இதை முன்னெடுத்து செய்யுமா அப்படின்னா அதுவும் சந்தேகம் தான். காரணம் என்னன்னா ஒன்றிய அமைப்பு முறை வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஒன்றிய அரசு அப்படிங்கிறது வந்து ஒரு மேலானது மாதிரியும், மாநில அரசுகள் அப்படிங்கிறது அதுக்கு கீழே இருக்கிற பிரிவுகள் மாதிரியும் ஒரு தோற்றம் அரசியலமைப்பிலேயே இருக்குது. அதனால அரசியலமைப்பை மாநிலங்கள் வந்து இறையாண்மை உள்ள அரசுகளாகவும் இந்த இறையாண்மை உள்ள அரசியத்தினுடைய ஒன்றியமாகத்தான் ஒன்றிய அரசு செயல்படணும் அப்படிங்கிற வகையிலையும் திருத்தி அமைக்கணும் அப்படிங்கிறது முதன்மையானது. அரசியலமைப்பு திருத்தணும் அப்படிங்கிற வரும்போது வேற சில கேள்விகளும் முன்வைக்கப்படுது. இப்போ வலதுசாரிகளும் அதைத்தான் சொல்றாங்க, இடதுசாரிகளும் அதைத்தான் சொல்றாங்க. ஆனால் வலதுசாரிகள் அரசியலமைப்பை திருத்தணும் அப்படின்னு சொல்றதனுடைய நோக்கமும் இடதுசாரிகள் அரசியலமைப்பை திருத்தணும் அப்படின்னு சொல்ற நோக்கமும் வேற வேறாங்க. அப்போ இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கோரிக்கையை நம்ம வந்து ரெண்டா பிரித்து நம்ம சொல்ல வேண்டும். வலதுசாரிகளுடைய கையில அதிகாரம் இருக்கிறது வரைக்கும் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு அவர்களால் திருத்தப்படாமல் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது முதன்மையானது. அதுக்கப்புறம் இடதுசாரிகளோ இல்லை வலதுசாரிகள் அல்லாத முற்போக்கை ஏற்றுக்கொள்கிற கட்சிகளோ அதிகாரத்துக்கு வரும்போது அரசியலமைப்பை திருத்துறதுக்கான வேலைகளை வந்து தொடங்கணும் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு விதமாக இதை நம்ம பிரித்து பார்க்க வேண்டியது. சரி, ஒரு முதலாளித்துவ கட்சி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு முதலாளித்துவ கட்சி இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யுமா அப்படின்னா ஒருபோதும் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா முதலாளித்துவ கட்சிகள் மக்களை பயன்படுத்தத்தான் விரும்புமே தவிர மக்கள் அதிகாரம் பெறுறதை விரும்பாது. அப்போ எளிமையாக இதை புரிஞ்சுக்கணும்னா, முதலாளித்துவ கட்சிகள் அதிகாரத்தில் இருக்கும்போது மக்களை பயன்படுத்தும், சோசலிசம் நோக்கிய கட்சிகள் அதிகாரத்துக்கு வந்தால் அது மக்களை பலப்படுத்தும். இந்த ரெண்டுக்குமான வேறுபாடு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒன்றிய அரசு அப்படிங்கிறது என்ன மாதிரி திசையில் இப்போது போய்கிட்டு இருக்குது, அதை நம்ம என்ன மாதிரி மாற்ற வேண்டியிருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். ஒன்றிய அரசு அப்படிங்கிறது இராணுவம், வெளியுறவு, நிதி மேலாண்மை, இந்த மூணு முக்கிய துறைகளை தவிர பிற அனைத்து துறைகளும் மாநிலங்கள் வசம் இருக்கணும். இப்படியான ஒரு மாற்றத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா தான் இப்போ இந்த மாதிரி வலதுசாரி கட்சிகள் அதிகாரத்தை பெற்று எல்லா துறைகளையும் சீரழித்து தங்களுடைய கைப்பாவையாக மாற்றி தாங்களே தொடர்ந்து அதிகாரத்தில் நீடிக்கிறதுக்கும் பிற கட்சிகளை ஒழிக்கிறதுக்கும் இந்த மாதிரியான திட்டங்களை பயன்படுத்துறது அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்கும். அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒன்றிய அரசு அப்படிங்கிறது இந்த மூணு துறைகளை தவிர பிற அனைத்து துறைகளையும் மாநிலங்கள்கிட்ட ஒதுக்கணும் அப்படிங்கிறதும், மாநில கட்சிகள் பலம் பொருந்தியதா வலிமை மிக்கதா மாறணும் அப்படிங்கிறதும் முதன்மையானதாக இருக்குது. இதுதான் சொல்லுளியோட புரிதல். என்ன நண்பர்களே, நான் சொல்றது சரிதானே? நீங்களும் அதை வரவேற்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன மாதிரி இருந்தாலும் அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவை சந்திக்கலாம். மிக்க நன்றி.